Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் BSc geography course பற்றின டீட்டெயில்ஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அதை பற்றிலாம் பார்க்கலாம். பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் போடுற கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். BSc geography இந்த கோர்ஸோட டியூரேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது 3 years UG course and இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 12th science group எடுத்து படிச்சிருக்கணும் அண்ட் அதில் 50 மார்க்ஸ் வந்து நீங்கள் ஹோலாக ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அப்போ இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நெக்ஸ்ட் வந்து இந்த கோர்ஸ் நான் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்னென்ன சிலபஸ்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நம்ம நெக்ஸ்ட் இப்போ பார்க்கலாம். Geography of India, physical geography, geomorphology, human geography, cartographic techniques, thematic cartography, map and scales, representation of physical features, representation of climate data, maps projection, climatology, environmental geography, statistical methods in geography, economic geography, geography of India paper 2, field work and research methodology, regional planning and development, distribution map and diagrams, introduction to remote sensing, ArcGIS and quantitative methods, prologue to remote sensing and field survey report, evolution of geographical thoughts, disaster management. இது மாதிரி இருக்கிற சிலபஸ் எல்லாம் உங்களுக்கு யூஜிலே கவர் பண்ணிடுவாங்க. அதனால யூஜி கோர்ஸ் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெஸ்ட்டு ஜாப் ப்ரொஃபைல்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். என்னவா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகலாம் அப்படின்னு வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா urban planner, GIS specialist, cartographer, environmental manager, climatologist, demographer, researcher, geo analyst, national park service ranger, இது மாதிரி இருக்க நீங்கள் ஜாப் ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து எனக்கு என்ன சேலரி கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு 1 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 10 லேக்ஸ் வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அது வந்து உங்களோட பெஸ்ட்டு ஸ்கில்ஸ் அதெல்லாம் பொறுத்து வேரி ஆகும். ஓவர் தமிழ்நாடுல உங்களுக்கு இந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அட்மிஷன் ப்ராசஸில் ஹெல்ப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். இதுக்கான எந்த சார்ஜஸும் கிடையாது. இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தான். இன்றைக்கி வீடியோவில் ஜியோகிராஃபி கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.